வணக்கம். மரவள்ளி கிழங்கு பக்கோடா மொறு மொறுன்னு எப்படி செய்கிறோங்கிறத தான் பார்க்க போகிறோம். மரவள்ளி கிழங்கை நல்லா பீட்ரூட் துருவுறதில் துருவி வச்சுக்கலாங்க. அது கூடவே நம்ம பச்சை மிளகாயும் சேர்த்துக்கலாம். நான் இது கூட சில்லி ஃப்ளேக்ஸ் தான் சேர்த்துருக்கேன். நீள நீளமாக கட் பண்ண வெங்காயம், பெரிய வெங்காயம் சேர்த்துருக்குறேங்க நான். இது கூட கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை, புதினாவும் சேர்த்துக்கலாங்க. நான் கருவேப்பிலையும் கொத்தமல்லி தழையும் தான் சேர்த்துருக்குறேன். உப்பு தேவையான அளவு, துருவன இஞ்சி, இது எல்லாத்தையும் போட்டு முதல்ல பெசரி எடுத்துக்கலாங்க. இதுக்கு கொஞ்சம் சோம்பு சேர்த்துக்கணுங்க. மரவள்ளி கிழங்கு எது செஞ்சாலுமே அதுக்கு சோம்பு சேர்த்தணுங்க. அப்போ தான் அதனோட டேஸ்ட் நல்லாயிருக்கும். இது எல்லாத்தையும் நல்லா பெசரி எடுத்துக்கிட்டு அது கூட கொஞ்சமாக அரிசி மாவு, நம்ம வீட்டில் அரைச்ச அரிசி மாவு, கடையில் வாங்கினது எது வேணும்னாலும் சேர்த்துக்கலாம். நல்லா பக்கோடா பதத்துக்கு பெசரிக்கணுங்க. ரொம்ப அரிசி மாவு அதிகமாக சேர்த்துடக்கூடாது. பெசரி எடுத்துக்கிட்டு எண்ணெயை காய வச்சு மொறு மொறுன்னு பொரித்து எடுத்தால் நம்மளுடைய பக்கோடா ரெடி.